எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பள்ளிக்கூடத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஒரு பையன் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னால், கொஞ்ச நாள் கழித்து அவன் படிக்காமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவன் சரியாக பண்ணலை, சேட்டை பண்ணிக்கிட்டே போனான் அப்படின்னு சொன்னால், பொதுவாக நாங்கள் ஆசிரியர்கள் என்ன சொல்கிறது உண்டு அப்படின்னு சொன்னால், வர வர மாமியா கழுதை போல ஆனால மாதிரி இருக்குது அவனுடைய செய்கை அப்படின்னு சொல்லுவோம். நல்லா இருந்த ஒருத்தர் மாறிட்டாங்க அப்படின்னு சொன்னால் மாமியா வந்து கழுத மாதிரி அப்படின்னு அர்த்தம். மாமியார் மேலே என்ன கோபமோ தெரியல, இந்த பழமொழி இப்படி மாற்றி விட்டவங்களுக்கு. கழுத மேலேயும் என்ன கோபம்னு தெரியல, இந்த பழமொழியை இப்படி மாற்றி விட்டவங்களுக்கு. ஆனால் அது உண்மை இல்லை. இப்போ இந்த பழமொழியுடைய உண்மையான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதாவது எனக்கு பின்புலத்தில் நீங்கள் பாருங்க, என்ன இருக்கு? ஊமத்தை இருக்குதா இல்லையா? ஆமாம், ஊமத்தை இருக்குது. இந்த ஊமத்தையை பொறுத்தவரையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இது வந்து ரொம்ப ஒரு மாதிரி மென்மையான தன்மை உடையதா இருக்கும். இந்த ஊமத்தை பூ வந்து பூக்கும்போது மென்மையான தன்மை உடையதா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல அந்த பூ வந்து காய் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இது மாதிரி என்ன செஞ்சிருது, சொர சொரப்பா முள்ளு வந்து நச்சுத்தன்மை உடையதா என்ன செஞ்சிருது, ஆகிருது. அதைத்தான் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, வர வர மாமியா கைதை போல. கைதை அப்படின்னு சொன்னா என்னது அப்படின்னு சொன்னா இந்த ஊமத்தைய சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வர வர மாமியா இந்த ஊமத்தம்பூ இருக்கு இல்லையா, கைதை, அது போல ஆகிட்டாங்க. பூக்கும்போது ரொம்ப மெல்லிதா மென்மையானதாகவும், போக போக அது என்ன செய்யுது, காய் சொரசொரப்பாகவும் விஷத்தன்மை உடையது மாதிரி மாறிடுது, முட்கள் உடையதா மாறிடுதுங்கிறது தான் அந்த குண மாறுபாடை அப்படி சொல்லியிருக்காங்க. அதனால அதுல சொல்லப்பட்டது கழுதை இல்ல, நீங்க பார்க்கக்கூடிய ஊமத்தை, அதாவது கைதை அப்படிங்கிற பேர்ல உள்ளது. புரிஞ்சுதா? இனிமேல் வர வர மாமியா கழுதை போல ஆனாலே இல்ல, வர வர மாமியா கைதை போல ஆனாலே அப்படிங்கிறது தான். மேலும் இது மாதிரியான தகவல்களோட உங்களை அடுத்த ஒளிமம் இருக்கும், அதுல நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம். நீங்க உங்களுக்கு இதே மாதிரியான பழமொழிகள் எதேதும் மாற்றி சொல்லப்படுது அப்படிங்கிறத பதிவு செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கூட நீங்க என்ன செய்யலாம், கீழே உங்களுடைய கருத்துக்கள் பதிவு பண்ற இடத்துல நீங்க அதை பதிவு பண்ணலாம். நானும் அந்த கருத்தை பார்த்துட்டு அதை ஒரு காணொலியா என்னால் முடிஞ்சா எடுத்து நான் என்ன செய்யறேன், போடுறேன்.
நீங்கள் இது மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப், சந்தாதாரர் ஆகக்கூடிய பொத்தானை நீங்கள் என்ன செய்யுங்க, அமுக்குங்க. அதில் இருக்கக்கூடிய மணி படம் போட்டு ஒன்று இருக்கும் பாருங்க, அதையும் அமுக்குங்க. அடுத்த அடுத்த காணொளிகளில் இது மாதிரியான தகவல்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறேன். வரட்டுமா? பார்க்கலாம்.